அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். முதல் பாதம் ஒரு வீட்டிலும் மற்ற மூன்று பாதங்கள் ஒரு வீட்டிலும் உடைபட்ட நட்சத்திரமாக, தலையற்ற நட்சத்திரமாக இந்த மூன்று நட்சத்திரங்களும் அமர்ந்திருக்கும். பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தில் குரு பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜென்ம குரு, ஜென்ம நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜென்ம குரு என்றால் வழிகாட்டி. உங்களை விட வயது பெரியோர்கள் உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்லி உங்களை வழிகாட்டுவார்கள். நமக்கு வந்து புத்திமதி யாராவது சொல்கிறார்கள் என்றால் நம்முடைய செயல்பாடுகள் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். நாம் செய்கிற வேலை மற்றவர்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். அதனால்தான் பெரியோர்கள் வந்து நமக்கு வந்து புத்திமதி சொல்வார்கள். அடுத்த ஓராண்டு காலம் கிருத்திகை நட்சத்திரத்தில், ரோகிணி நட்சத்திரத்தில், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களை விட வயது பெரியவர்கள் உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்லி உங்களை நல்வழிப்படுத்தப் போகிறார்கள். இந்த வருடம் குரு பெயர்ச்சியில் குழப்பமே இல்லை. திருக்கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். குரோதி வருட குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில வருடப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஓராண்டு காலம் பனிரெண்டு மாதம் குரு பகவான் வந்து ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. சூரியன் நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஏழு ஏழு ஜென்ம பெண் சாபம் இவர்களுடைய குடும்பத்தில் வம்சாவளியில் வந்து கொண்டிருக்கும். எதிலும் முதன்மை, தனக்கு அப்புறம்தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய குணாதிசயங்கள் இவர்களுக்கு உண்டு. தடுப்பது, அடக்குவது, முடக்குவது, பெரும்பாலும் வாரிசுகள் தலை தூக்க விடாமல் பண்ணுவது, ஒன்று, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் தாமதப்படும், இல்லைன்னா திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கும். புத்திர பாக்கியம் இருக்கிறதென்றால் ஆண் வாரிசுகளை தலை தூக்க விடாமல் செய்து விடுவார்கள். அப்படி இல்லைன்னா ஆண் வாரிசுகளுக்கு திருமணம் தாமதப்படும். புத்திர பாக்கியம் வம்ச விருத்தி தடைபடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் உண்டு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் அடக்குவது, அதட்டுவது, குடும்ப நபர்களை எப்போதும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது இவர்களுடைய இயல்பான குணம். இவர்கள் வந்து பெண்களை மதிக்க வேண்டும். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்களை மதிக்க வேண்டும். பெண்களை அவதூறாக பேசக்கூடாது. அம்மா, மனைவி, மகள் மனம் நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனைவி, அம்மா, மகள் மனம் நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காரியத்தடை அதிகமாக வருது, கஷ்டம் அதிகமாக இருக்கிறது, மனக்குழப்பம் அதிகமாக வருது அப்படின்னு நீங்கள் வந்து உணர்கிறீர்கள் என்றால் நித்தமும் தினந்தோறும் விநாயகரை வழிபட வேண்டும். விநாயகரை கும்பிட்டு எந்த ஒரு காரியங்களையும் தொடங்க வேண்டும். சனிக்கிழமை தவறாமல் தலைக்கு நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். சூரிய நட்சத்திரத்தில் பிறந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் தலையில் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். ஏன்னா தலையற்ற நட்சத்திரம். மூன்று பாதங்கள் ரிஷப ராசியில் இருக்கிறது, கன்னி ராசியில் இருக்கிறது, மகர ராசியில் இருக்கிறது. ஒரு பாதம் நெருப்பு ராசியில் இருக்கும்போது உங்களுடைய தலை மனக்குழப்பம் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்த்து நீங்கள் குளிக்க வேண்டும். குரோதி வருடம் குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் ஜென்ம நட்சத்திரத்திலே ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்வார். கோச்சாரத்தில் குருபகவான் ஜென்ம ராசியிலும் நான்காம் வீட்டிலும் ஆறாம் வீட்டிலும் எட்டாம் வீட்டிலும் பத்தாம் வீட்டிலும் பன்னிரெண்டாவது வீட்டிலும் இந்த ஆறு வீடுகளில் வரும்போது அவருடைய வேலையை காமித்து விடுவார். கோச்சாரத்தில் சுக்கிரன் சந்திரன் இரண்டு கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் வரும்போது பிரயாணம், இடப்பெயர்வு, அலைச்சல், மரண பயம், ஏதோ ஒரு விஷயங்களுக்கு மற்றவர்கள் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, மற்றவர்கள் வந்து நம்மளை வந்து புத்திமதி சொல்லி நம்மளை வந்து வழி நடத்தக்கூடியதாக இருக்கும். ஜென்ம ராசியிலே குரு பகவான் வரும்போது உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். உங்களை விட வயது பெரியவர்கள் உங்களுக்கு புத்திமதி சொல்லி வழிகாட்டும் போது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறையும். ஜென்ம ராசியிலே குரு பகவான் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பாரி செய்வார். அந்த மூன்று வீடுகள் வழி நன்மைகள் உண்டு. குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் கன்னி ராசியை பரி செய்வார். ரிஷப ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வ அருள் உண்டு.
திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் தீரும். பூர்வீக சொத்துக்களில் வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் தீரும். பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் குருபகவான் ஐந்தாம் வீட்டை பரி செய்யும் போது பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். நீண்ட தூர யாத்திரை, பழனி பாத யாத்திரை, திருப்பதி பாத யாத்திரை, காசி ராமேஸ்வரம் உடன் நீண்ட தூர யாத்திரையும் கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு காலம் ஏற்படும். ஐந்தாம் வீட்டிலே கேது அமர்ந்து தடைப்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் தங்கு தடையின்றி கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அமையும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ரிஷபராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. கூட்டு முயற்சி, கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் தொடங்குவது, வியாபாரம் செய்வது, வர்த்தகம் செய்வது, கூட்டாளியுடன் சேர்ந்து கூட்டாக நீங்கள் தொழில் வேலை செய்யும்போது அபரிவிதமான செல்வம் செல்வாக்கு உங்களுக்கு உயரும். நேர் ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது உங்களை விட திருமணம் ஆனவர்கள், உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ செல்வாக்காக பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக, நல்ல வேலை நல்ல தொழில் அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு வேலையில் பிரமோஷன், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் அமையும். ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது கிருத்திகை நட்சத்திர இல்ல தரசிகளுக்கு மாமனார் மாமியார் வழியில் தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இந்த வருடம் தீரும். ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் ஜகஜமாக சந்தோஷமாக கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இருப்பார்கள். நண்பர்கள் உறவினர்களை பற்றி கொள்ள வேண்டும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை பாகிஸ்தானமான ஒன்பதாம் வீட்டின் மேல் விழுகிறது. தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை தொழில், தந்தை வேலை நன்றாக இருக்கும். தந்தை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. அதன் மூலம் நல்ல வருமானங்களை ஈட்டலாம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் போட்ட விதை முளைக்கும். விவசாயத்தில் ஓரளவு வருமானம் கை கொடுக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு கை கொடுக்கும். ஒன்பதாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், தடைப்பட்டு கொண்டிருந்த தாமதப்பட்டு கொண்டிருந்த சுபகாரியங்கள் கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் குரு பார்வையின் மூலம் ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடக்கும்போது, ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது தங்க நகை ஆபரணம், நல்ல பணம், நல்ல வேலை, நல்ல தொழில், அபரிவிதமான செல்வாக்குகளை கொடுத்து விட்டு போயிடுவார்.
உங்களுக்கு சாதகமில்லாத திசாபுத்திகள் நடக்கும்போது நோய் நொடி தொந்தரவுகள், கடன் பிரச்சனை, அசிங்க அகுமானம், தேவையில்லாமல் குடும்ப நபர்களோ வெளியிட நபர்களோ சுற்று வட்டார பகுதியில் இருப்பவர்களோ உங்களை வந்து குறை சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். ஏன்னா அஷ்டமத்திற்கு லாபத்திற்கும் அதிபதியானவர் குரு. அஷ்டமம் என்றாலே தடை, தாமதம், அசிங்க அகுமானம், எதிர்மறையான எண்ணங்கள், வண்டி வாகன விபத்துகள், இந்த மாதிரி அஷ்டமாதிபதி ஜென்ம ராசியில் அமர்கிறார். அவரே வந்து லாபத்திற்கு அதிபதியாக இருக்கும்போது, உபஜயஸ்தானாதிபதியாக இருக்கும்போது, மன எண்ணம் வெற்றி ஸ்தானமாக இருக்கும்போது உங்களுடைய மன எண்ணங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்சூரன்ஸு பணம், விபத்துகளால் வர வேண்டிய பணம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த ஓராண்டு காலம் எதிர்பார்க்கலாம். அஷ்டமாதிபதி ஜென்மராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் வந்து அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கும்போது கண்டிப்பாக தேவைக்கு மீறிய பணம் ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு வரும். உங்களுக்கு தடை, தாமதம், பிரச்சனை, மனக்குழப்பமாக இருக்கிறது என்றால் நித்தமும் தினந்தோறும் விநாயகரை வழிபடுங்க. விநாயகரை கும்பிட்டு எந்த காரியங்களையும் தொடங்குங்க, உங்களுக்கு நல்லதையே கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் தலையில் நல்லெண்ணெய் தேய்த்து குளிங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தலையில் இருக்கக்கூடிய பாரம் கீழே இறங்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.